எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இப்போ வாழையை பற்றி, வாழை மரங்களை பற்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாழைன்னு சொன்னாலே இப்போ எல்லாம் மாரி செல்வராஜ் இயக்கிய வாழைப்படம் தான் ஞாபகத்துக்கு வரும். வாழை மரம், அதாவது வாழை வேர்ல்டு பனானா டே இன்றைக்கினா உலக வாழை தினம் இன்றைக்கினா ஏப்ரல் 17. தேசிய வாழை தினம் இன்றைக்கினா ஏப்ரல் 16. அதாவது வாழை வந்து 6000 வருஷத்துக்கு முன்னாடி, கிறிஸ்து பிறப்பதற்கு 6000 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்தது வாழை மரங்கள். இந்தியாவில் கிறிஸ்து பிறப்பதற்கு 327 வருஷத்துல இந்தியாவில் தோன்றின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வாழை மரத்தை பற்றி புத்த இலக்கியம், அதாவது புத்திஸ்ட் லிட்ரேச்சரில் வாழை மரத்தை பற்றி, வாழைப்பழத்தை பற்றி, அதோட நன்மைகளையும் அதோட புத்த மதத்தை சொல்லி இருக்கிற பழம்னு பார்த்திங்கன்னா வாழைப்பழம், அதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. வாழை மரம்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்தியாவில் உற்பத்தி செய்கிற வாழை மரம் எந்த மாநிலத்தில் உற்பத்தி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா அந்த போது அதிகமாக வாழை உற்பத்தி பண்ணுறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வாழை உற்பத்தி செய்கிற மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தேனி நேந்திரம் வாழை, தேனி வாழை, திண்டுக்கல் மலை வாழை, சிறுமலை மலை வாழை, குமரி மட்டி வாழை, திருவண்ணாமலை ஜடை நாமக்கட்டி வாழை, தென்காசி வாழை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற பகுதியில் வாழை உற்பத்தி பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறப்பு 6000 வருஷத்துக்கு முன்னாடி வாழை இருந்தது. இந்தியாவில் கிறிஸ்து பிறப்பு 327 வருஷம் வாழை உற்பத்தி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட வாழை தாவரம் 2000 வருஷம் வாழை தாவரம் மரம். வாழை மரம் வந்து வாழை வாழை வளரும். வாழை மரம் வந்து மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டு வருங்க. அதாவது வாழை மரம் சாப்பிட்டோம்னா கிட்னி, கல், ஸ்டோன் குணமாகும், ரத்த சோகை குணப்படுத்தும், இரும்புச்சத்து அனைத்து மினரல்ஸும் அனைத்து விட்டமின்ஸும் அனைத்து தாதுப்புகளும் அதிக ஊட்டச்சத்து உள்ள ஒரே பழம் வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து பயில்ஸுக்கு நல்லது, கர்ப்பப்பை நல்லது. செவ்வாழை வந்து ரொம்ப மகத்துவமான ஒரு வாழைங்க. அதாவது செவ்வாழை வந்து அவ்வளோ இயற்கை நன்மைகள் கொடை, இயற்கை கொடைன்னு சொல்லலாம் வாழை. அது வாழை மரத்துக்கு அவ்வளோ நன்மை இருக்குது. இதுக்கு நான் வாழை மரம் 1540 செடி கொடுத்துருக்கேன். அதில் 800 மேற்பட்ட செடி வாழை தான் கொடுத்துருக்கேன். ஒரு வாழை மரம் வீட்டில் இருந்து வறுமையாக போயிடும். அதாவது ராஜஸ்தான் வந்து வறட்சி மாவட்டம், ராஜஸ்தான், ஹரியானா அந்த வறட்சி மாநிலங்களில் வாழை சாகுபடி செய்கிறாங்க. அங்கே தண்ணியே இடத்துல வாழை சாகுபடி செய்கிறப்போ அங்கே தண்ணி இடத்துல வாழை சாகுபடி செய்யணும். வாழை விவசாயி வளர விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாரும் வாழ்க வளமுடன். இனி என் தமிழ் சொந்தங்களுக்கு இரவு வணக்கம்.